இந்த பொங்கல் வந்து கேம் சேஞ்சர் பொங்கலா, இல்லை மதகஜ ராஜா பொங்கலா, இல்லைனா மெட்ராஸ்காரன் பொங்கலா, இல்லை வணங்கான் பொங்கலான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தல நான் வணங்கான் பொங்கல் தாங்க சொல்லுவேன். ஏன்னா வணங்கான் திரைப்படம் தாங்க ரசிகர் மத்தியில் வந்து எந்த ஒரு நெகட்டிவும் வராமல் ஒரு மாஸ் படமாக வந்து அமையப்பட்டிருக்குங்க. பாலா வந்து அவருடைய திரைப்படத்தை வந்து தனி ஜேனரில் வந்து எடுப்பாருங்க. அவருடைய படத்தை வந்து எப்படி வந்து செதுக்கியிருக்காரோ அதே போல தாங்க வணங்கான் திரைப்படத்தையும் வந்து பொறுமையாக இருந்து ரெண்டு வருடங்காலமாக வந்து இருந்து செதுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிதாமகன், அவன் இவன், தாரை தப்பட்டை இந்த மாதிரிப்பட்ட திரைப்படத்தில் வந்து அதனை தொடர்ந்து பரதேசி படத்தை எல்லாம் தொடர்ந்து அவர் தற்போதைக்கு ஒரு ஹிட்டு படத்தை வந்து தற்போதைக்கு தமிழ் சினிமாவில் வந்து தொடக்கத்திலே வந்து கொடுத்து கொடுத்துருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த இந்த படம் வந்து ஒரு அவார்டு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு அவார்டு வந்து இந்த திரைப்படம் வந்து வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு டைமில் வந்து பெண்களை மையமாக வச்சு, பெண்களுடைய பாதுகாப்பு மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. சூப்பராக ஹிட்டான ஒரு திரைப்படத்தை வந்து பாலா எடுத்து கொடுத்துருக்கிறதா வந்து நிறைய ரசிகர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல்ல செகண்ட் ஹாஃப் வரையும் அருண் விஜயோட நடிப்பு வந்து சூப்பராக இருந்துச்சு. சூர்யா கூட இந்த லெவலில் வந்து நடிச்சிருப்பாரா இல்லைன்னு தெரியலங்க. ஆனால் அருண் விஜய் வந்து அப்படி ஒரு படைப்பில் வந்து அவருடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. பாலாவுடைய அருமையான இயக்கத்தில் அருண் விஜய், ரோஷினி பிரகாஷோடைய அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துடைய பாடல்களை வந்து ஜி we Prakash Kumar வந்து பாடல்களை வந்து பாடியதாகவும், இசையமைப்பு வந்து சாம் சிஎஸ் வந்து இந்த படத்தோட இசையமைப்பை வந்து பண்ணியிருக்காங்க. P studios, V house pro production வந்து அந்த திரைப்படத்தை வந்து உற்பத்தி செஞ்சுருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டூரேஷனில் தாங்க இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருக்குது. இந்த திரைப்படத்தில் வந்து எக்ஸ்ட்ரா பிட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் ஆக வந்து சமுத்திரக்கனி நடிச்சிருக்காங்க, காவல் பண் கண்காணிப்பாளராக. கதிரவன் வந்து உங்களுக்கு ஐபிஎஸ் ஆக வந்து நடிச்சிருக்காங்க. மிஸ்கின், சண்முகராஜன், பிருந்தா சாரதி, அருள்தாஸ், இன்ஸ்பெக்டர் பாண்டி ரவி, கடம் கிஷன் இவங்கெல்லாம் வந்து அருமையான நடிப்பில் வந்து அவங்களுடைய சின்ன சின்ன கதாபாத்திரத்தையும் வந்து அருமையாக வந்து அவங்களுமே வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து இருபத்தஞ்சு முதல் முப்பது கோடிக்கு உள்ளதாங்க இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து அறுபது முதல் எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஓடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாலா திரைப்படத்துக்கு வந்து எப்போவுமே வந்து ஐம்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிகிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. வணங்கான் திரைப்படத்தை வந்து நீங்கள் திரையரங்கில் வந்து டேரெக்டாக செஞ்சு பார்க்குற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி படக்குழுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இந்த திரைப்படம் வந்து முதல் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், ரெண்டாம் நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு முதல் எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் பெற்று தந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து இந்த பொங்கல் வந்து வணங்கான் பொங்கல் தாங்க நம்ம சொல்லியாகணும். அவ்வளோ சூப்பராக வந்து இந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க.